ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வள்ளி நுடங்கு இடை மாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடித் தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெங்கான் அதரிடை கன்றின் பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. நுண்ணிடையை உடைய பெண்கள் வந்து பறிக்கும்படி தன் தோழர்களுடன் துள்ளி விளையாடும் கண்ணன் மீது பழிச்சொற்களை கூறி தூற்றுவர். கண்ணனை அவ்வாறு நடமாட விடாமல் கள்ளிச்செடியும் வாடுகின்ற வெம்மைமிக்க காட்டு வழியிலே கன்றுகளின் பின்னே போகவிட்டது மிகவும் பாவமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.